Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட 20வது தவணை உங்கள் அக்கௌண்ட்டில் வெளியிடுவது பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு ஆண்டுதோறும் விவசாயிகளின் நலன் கருதி இடுபொருள் மானியமாக PM Kisan Samman Nidhi திட்டம் மூலம் வருடந்தோறும் 6000 ரூபாய் நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கிலேயே செலுத்தி வருகிறது. தற்போது வரை இந்த திட்டத்தின் கீழ் 19 தவணைகள் வழங்கப்பட்டுவிட்ட நிலையில் தற்போது 20வது தவணையை வழங்குவதற்காக ரெடியாயிட்டு இருக்காங்க. இதற்காக நேம் லிஸ்ட்டும் PM Kisan வெப்சைட்லேயே வெளியிட்டிருக்காங்க. அதில் நேம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கண்டிப்பாக இந்த அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்களோட நேமுக்கு இந்த மாத இறுதிக்குள்ளேயே இந்த அமௌண்ட்டானது வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஜூன் மாதமே வெளியிடப்படும் சொன்ன நிலையில் தற்போது மீண்டும் டிலே ஆயிருக்கு.